உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால், அதையும் தாண்டி மகிழ்ச்சியாகவே இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். இந்த உலகம் உன்னை திரும்பிப் பார்க்க செய்ய வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பிப் பார்க்காதே. உனது வேலையில் கவனம் செலுத்து. உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக் கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. உறவுகளை இழந்து விடக் கூடாது என்பதற்காக நாம் செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்பதாலும், பல நேரங்களில் நாம் விட்டுக் கொடுத்து போவதாலும் நமது மதிப்பு அவர்களுக்கு தெரியாமலேயே போய்விடுகிறது. எழுதும் போது கூர்மையாய் எழுது. பேசுகையில் அழகாய் பேசு. கேட்கும் போது பணிவாய் கேள். யோசிக்கும் போது தெளிவாய் யோசி. வாங்கும் போது அளவோடு வாங்கு. கொடுக்கும் போது சிந்தித்துக் கொடு. சிந்தித்துக் கொடுத்தபின் யோசிக்காதே. பொருள், அன்பு, வார்த்தை இவைகளை. இறங்கும் நேரத்தில் கிடைக்கும் ஜன்னலோர சீட்டு போலத்தான் வாழ்க்கையும். வறுமையை வென்று முடிக்கும் போது இளமைக் காலம் முடிந்துவிடும்.